ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். நம சர்வேபியः. கீதா பாடம் chapter number 16 16, shloka number 17, shloka number 7. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பிரவருத்திம் ச நிவிருத்திம் ச ஜனான விதுராசுராः ந சௌச்சம் நாபி சாச்சாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. ரெண்டு பதச்சேதம். விதுராசுராக, விதுகு ப்ளஸ் ஆசுரா, சாச்சாரோ ச ப்ளஸ் ஆச்சரக, ச ப்ளஸ் ஆச்சாரக. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஆசுராக ஜனா, அசுர இயல்பினர். பிரவ்ருத்திம் ச செய்யத்தக்கவற்றையும், நிவ்ருத்திம் ச செய்யத்தகாதவற்றையும், ந விதுகு அறிய மாட்டார்கள். தேஷு அவர்களிடம், சௌச்சம் தூய்மை, ந வித்யதே இல்லை, ந ஆச்சாரக அபி நல்லொழுக்கமும் இல்லை, ந ச சத்தியம் உண்மையும் இல்லை. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அசுர இயல்பினர் செய்யத்தக்கவற்றையும் செய்யத்தகாதவற்றையும் அறிய மாட்டார்கள். அவர்களிடம் தூய்மை, நல்லொழுக்கம், உண்மையும் இல்லை. தூய்மையும் இல்லை, நல்லொழுக்கமும் இல்லை, உண்மையும் இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.